Shri Mathre Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு தாயுமானவ சுவாமிகளுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். தாயுமானவர் திருச்சிராப்பள்ளியில பிறந்தவர். திருச்சிராப்பள்ளியில இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெயர் தாயுமானவர். அவருடைய அனுகிரகத்தோடு பிறந்ததுனால இவருக்கும் தாயுமானவர் அப்படின்னு பெயர் வச்சாங்க. இவருடைய தந்தையார் கெடிலியப்ப பிள்ளை. அவரும் அரசு அதிகாரியாக இருந்தவர். தாயுமானவரும் வளர்ந்து நல்ல பருவத்தில் இருக்கிறப்போ அரசு அதிகாரியாக அங்க இருந்த ராஜா கிட்ட வேலை பார்க்கிறார். வரி வசூல் கணக்கு பார்க்கறது, கணக்குகளை எல்லாம் வரி வசூல் பண்ணி அந்த கணக்குகளை எல்லாம் ராஜா கிட்ட ஒப்படைக்கிறது, அதெல்லாம் அவருடைய வேலை. அதுல ரொம்ப நேர்மையானவராக, அப்பாவும் நேர்மையானவர், அவரை போலவே பிள்ளையும் ரொம்ப நேர்மையாக வேலை பார்க்கிறார். இவர் நேர்மையாக இருக்கிறப்பவே நம்ம எப்பவுமே ரொம்ப நேர்மையாக இருந்தா அதுக்கான எதிரிகளை சம்பாதிச்சுப்போம். ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க, பொய் சொல்லணும்னு நினைக்கிறவங்க, கணக்கை மாத்தி காமிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் நமக்கு எதிரியாக போயிடுவாங்க. அதே மாதிரி தாயுமானவருக்கும் எதிரிகள் இருந்தாங்க. ஒரு சமயம் என்னாச்சு, இவருடைய நேர்மையையும் இவர் எவ்வளவு அற்புதமாக அந்த கணக்கெல்லாம் கிளியரா வச்சிருக்கார், அதை பார்த்துட்டு ராஜா கூப்பிட்டு அவரை பாராட்டுறார். அரசவையில கூப்பிட்டு அவரை பாராட்டி அவருக்கு ஒரு காஷ்மீரி ஷால் ஒன்ன போத்தி மரியாதை பண்றார். அந்த ஷால் போத்துனதுல இந்த பொறாமை பிடிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். ராஜாவே கூப்பிட்டு மரியாதை பண்ணிட்டாரு இவரை அப்படின்னு, இன்னமும் நேர்மையால இருப்பார் இவரு அப்படிங்கிறது ஒரு கவலை அவங்களுக்கு. அப்போ ராஜா மலைக்கோட்டைக்கு சுவாமி தரிசனம் பண்றதுக்காக வரார். அப்போ இவர்கிட்ட, தாயுமானவ சுவாமி கிட்ட, நீங்களும் என் கூட வரணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். சரி நான் வரேன் அப்படின்னு ராஜா கூட தாயுமானவ சுவாமிகளும் ரெண்டு பேருமா தரிசனத்துக்காக போறாங்க. போற வழியில என்ன ஆகுது, ஒரு பயங்கர ஒரு முதிய ஒரு பெண்மணி, பயங்கர கிழவி, அப்படி கையை காலெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு, ஜுரம் கொதிச்சுட்டு இருக்கு, அவ்வளவு சூடா குளிர்ல நடுங்கிட்டு படுத்திருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே தாயுமானவர் என்ன பண்றார், அவர் கையில ராஜா போத்தின அந்த ஷால் இருக்கு இல்லையா, அந்த சிகப்பு கலர்ல அந்த ஷால், அந்த காஷ்மீரி ஷால், அதை கொண்டு போய் அந்த பாட்டிக்கு போத்தி விட்டுட்டு, குளிரா இருக்கா உங்களுக்கு, அங்க போய் ஏதாவது சூடா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி போத்தி வச்சுட்டு வராரு.
இப்போ இங்க கூட இருந்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, பாத்தீங்களா ராஜா உங்களை எப்படி அவமானப்படுத்துறார், நீங்க கொடுத்த ஷாலை பிச்சைக்காரிக்கு எடுத்து போடுறார் பாத்தீங்களா, வேணும்னு தான் பண்றார் அவர், உங்களை அவமானப்படுத்தணும்னு தான் இப்படி பண்றார் அப்படின்னு ராஜா கிட்டே ஏத்தி விடுறாங்க. உடனே ராஜாக்கு கோபம் வந்துடுது. உடனே இங்க வந்தோடனே நீங்க என் கூட இனிமே வர வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லுன்னு பேசிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஒன்றும் திட்டலை, ஒன்றும் பண்ணலை. அவ்வளோ அவர்கிட்ட ஆனா கோச்சுக்கிட்டார். இவருக்கு மனசு வருத்தம் தான், தான் கொடுத்த ஷாலை நம்ம முன்னாடியே அவமானப்படுத்திட்டாரே அப்படின்னு. அவர் மலைக்கோட்டையிலிருந்து கிளம்பி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை தரிசனம் பண்றதுக்காக போறார். நட சாத்தி இருக்கு, அர்ச்சகர்கள்லாம் வெளியில நிக்கிறாங்க. மன்னர் வந்த உடனே நட திறந்து தீபாராதனை காட்டணும். மன்னர் வந்து நின்ன உடனே திரை விளக்குறாங்க. அங்க பார்த்த அந்த சிகப்பு கலர் அந்த காஷ்மீரி ஷால் இங்க அம்பாள் மேல கிடக்கு. ராஜாக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆகுது. அர்ச்சகர்களுக்கு நாங்க இந்த மாதிரி ஷாலெல்லாம் எதுவும் போத்தலையே, வஸ்திரம் போட்டு மாலைகள் தான் போட்டு வச்சிருந்தோம், இந்த ஷால் எப்படி வந்தது அப்படின்னு அவங்களும் கேட்கிறாங்க. ராஜாக்கு ஒரு கணம் அந்த கிழவியாக அந்த அகிலாண்டேஸ்வரி தரிசனம் கொடுத்தாளாம். ராஜாக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ தாயுமானவர் சுவாமிகள் ஷால் கொடுத்தது உனக்கு தானா, நான் தெரியாம அவரை கடிஞ்சுக்கிட்டேனே, கோவப்பட்டுக்கிட்டே வந்தேனே அப்படின்னு சாஷ்டாங்கமா விழுந்து அங்கே நமஸ்காரம் பண்ணிட்டு வேகமா ஓடி போய் அங்க தாயுமானவர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாராம் ராஜா. இது ஒரு நிகழ்வு. இன்னொரு நேரத்துல அகிலாண்டேஸ்வரி மேல அவ்வளவு பக்தியோட இருக்கார் தாயுமானவர். அவர் ஏதோ கணக்கு பார்த்துட்டு இருக்கார், முக்கியமான லெட்ஜர்ஸ் ஏதோ பார்த்துட்டு இருக்கிறப்போ அதுல இருந்து ஒரு பேப்பரை கிழிச்சு அப்படியே கசக்கி தூக்கி எறிகிறார். அங்க இருந்தவங்க எல்லாம் சரி இவருக்கு பைத்தியம் தான் பிடிச்சிடுச்சு, இல்லைன்னா இப்படி எல்லாம் பண்ண மாட்டார், முக்கியமான பேப்பரை கிழிச்சு இப்படி கசக்கி தூக்கி எறிகிறாரே அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அங்க அகிலாண்டேஸ்வரி சந்நிதியில என்ன நடந்திருக்குன்னா, தேவி மேல சாத்தப்பட்டிருந்த வஸ்திரம் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. அங்க தாயுமானவர் வந்து அந்த வஸ்திரத்தை கையால கசக்கி அந்த நெருப்பை அணைச்சிருக்கார். அதை அங்க இருக்கிற அர்ச்சகர்கள் பார்த்திருக்காங்க. அவங்க வேகமா ஓடி வந்து தாயுமானவர் இந்த மாதிரி பண்ணாருன்னு இங்க சொல்ல, இங்க இவர் ஒரு பேப்பரை கசக்கி போட்டதை இவங்க சொல்ல, அப்போ ராஜாக்கு தாயுமானவர் சுவாமியினுடைய மகிமை அப்பதான் அவருக்கு தெரியுது. அப்படி அந்த அம்பாள் மேல அற்புதமான ஒரு பதிகமும் பாடியிருக்கார். நாம ஒரு சமயம் வரும்போது அதையும் பார்ப்போம். அதே போல தாயுமானவர் சுவாமிகளுடைய பாடல்கள் எல்லாம் ரொம்ப எளிமையாகவும் புரியறதுக்கு ரொம்ப நல்லா, ரொம்ப எளிமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும். முடிஞ்சா அதையும் நாம ஒரு தடவை படிக்கலாம். தாயுமானவர் சுவாமியினுடைய பாடல்களையும் நாம படிக்கலாம். வேற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வோட அடுத்த பகுதியில பார்க்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.